அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்று நாம் உம்ராவின் போது நடந்த ஒரு உண்மை நிகழ்வை பற்றித்தான் பார்க்க போகின்றோம். இந்த பயானை முழுமையாக கேட்டு பயனடைந்து இன்மை மறுமை இரண்டிலும் வெற்றியடைந்து கொள்ளுங்கள்.
என் அன்பு சகோதரர்களே, நான் இதற்கு முன்னாலும் இந்த விஷயங்களை நான் உங்களுக்கு சொல்லி இருக்கலாம். ஒரு அரபி என்ன செய்கிறார் என்று சொன்னால், ஒரு அரபு நாட்டை சார்ந்த ஒரு பெரிய மருத்துவர், அஜாயிபுல் மஹ்லூகாத், நான் சந்தித்த ஆச்சரியத்திற்குரிய மனிதர்கள் என்பதாக அவர் ஒரு ஆராய்ச்சி செய்கிறார். உலகத்தில் எப்படியெல்லாம் மனித இனம் வாழ்ந்து கொண்டிருக்கிறது, உலகத்தில் எப்படியெல்லாம் அல்லாஹ்வினுடைய சோதனைகளை தாங்கிக் கொண்டிருக்கிறார்கள், அந்த சோதனைகளுக்கு மத்தியிலும் எழுந்து நடந்து கொண்டிருக்கிறார்கள், அந்த சோதனைகளுக்கு மத்தியிலும் சிரித்துக் கொண்டிருக்கிறார்கள், உலகத்தில் எப்படிப்பட்ட மனிதர்கள் எல்லாம் இந்த பூமி பந்தில் வாழுகிறார்கள் என்பதாக தனது ஆராய்ச்சியினுடைய முடிவாக ஒரு புத்தகம் எழுதுகிறார். அந்த புத்தகத்தில் அந்த டாக்டர் பதிவு செய்கிறார், நான் லண்டனை சார்ந்தவன். அவர் சொல்கிறார், நான் லண்டனை சார்ந்தவன். சவுதியிலிருந்து ஒரு குடும்பத்தார்கள் குழந்தையின்மையினால் ஆசிய கண்டம் முழுவதும், அதாவது சவுதியினுடைய நாடுகள், அரபு நாடுகளிலெல்லாம் தங்களினுடைய குழந்தையின்மையினுடைய அந்த நோயை பார்த்துவிட்டு அதற்கு முடிவில்லாததினால், ஒரு பெரிய பணக்கார குடும்பம், முடிவில்லாததினால் கடைசியாக என்னிடத்தில் அவர்கள் வந்தார்கள். குழந்தை எப்படியாவது பிறக்க வேண்டும் என்பதாக நினைத்து என்னிடத்தில் அவர்கள் உதவி தேடினார்கள். அந்த உதவியினுடைய முன்னிலையில் நானும் பல முயற்சிகளை செய்து வைத்தேன். உலகத்தினுடைய வெளிப்படையான மருத்துவத்தை வைத்து என்னால் அவர்களுக்கு குழந்தை என்ற பாக்கியத்தை கொடுக்க முடியவில்லை. அந்த அரபு தம்பதிகள் ஒரு கட்டத்திற்கு வந்து விட்டார்கள். செயற்கை முறையில் கருத்தரிப்பதற்கு அவர்கள் தயார் என்பதாக ஒரு முறைக்கு வந்து விட்டார்கள். அவர்களுக்கு செயற்கை முறையில் அந்த அரபியினுடைய மனைவிக்கு கருத்தரிக்கப்பட்டது. 3 முறை கருத்தரிக்கப்பட்டது. 3 முறையும் அந்த செயற்கை முறையில் அது ஃபெயிலியர் ஆகிவிட்டது, பாத்தில் ஆகிவிட்டது. நான்காவது முறையாக 15 வருடத்திற்கு பிறகு முதல் முறையாக செயற்கையாக ஒரு குழந்தை உருவாக்கப்படுகிறது வயிற்றில். இதே போன்று 3 முறை 10 வருடம் குழந்தையின்மையினால், அதற்கு பிறகு முயற்சி செய்கிறார்கள், அது இல்லாததினால் இது மார்க்க அடிப்படையில் கூடுமா கூடாதா என்ற விவாதத்திற்கு நான் வரவில்லை. உலகத்தில் எப்படியெல்லாம் அல்லாஹ் சோதனைகளை வைத்திருக்கிறான், உலகத்தில் எப்படிப்பட்ட அஜாயிபுல் மஹ்லூகாத், ஆச்சரியத்திற்குரிய படைப்புகள் இந்த பூமி பந்தில் நாம் நடக்கக்கூடிய இந்த பூமியில்தான் அவர்களும் நடந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதற்கு அந்த அரபி தரக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு தகவல், ஒரு முயற்சியாய் கடைசியாக அந்த அரபு பெண்ணுக்கு வயிற்றிலே செயற்கையின் மூலியமாக குழந்தைகள் வளர்ந்து கொண்டே இருக்கிறது. வெளியிலிருந்து விந்துவை சேகரித்து அந்த குழந்தையினுடைய அந்த தாயினுடைய கர்ப்பப்பையில் சேகரிக்கப்படும், செயற்கை மூலியமாக வளர்க்கப்படும். இப்படி அந்த குழந்தை வளர்ந்து வருகிறது. ஒரு ஆண் குழந்தை வளர்ந்து முழுமையடைகிறது. அந்த குழந்தையினுடைய அந்த தாயினுடைய பிரசவத்தினுடைய நேரம் அந்த தாய் பிரசவிக்கிறாள். அன்றைக்கு அந்த டாக்டர் சொல்கிறார், அந்த தாயினுடைய முகத்தை நான் பார்த்தேன், அந்த தகப்பனினுடைய முகத்தை நான் பார்த்தேன், உலகத்தையே தன் கையில் வைத்திருப்பதை போன்று அவர்கள் மகிழ்ச்சி அடைந்தார்கள். திருமணம் முடிந்து உடனே குழந்தை எனக்கு கிடைத்தது. எந்த அளவிற்கு நான் மகிழ்ச்சி அடைந்தேன். உலகத்தில் குழந்தையே இல்லை என்ற சூழல் மாறியதற்கு பிறகு ஏதோ ஒருவரின் மூலியமாக, செயற்கை மூலியமாக இப்பொழுது ஒரு ஆண் குழந்தை வெளியே வருகிறது. தாயும் தகப்பனும் உறவுகளும் மகிழ்ச்சி அடைகிறார்கள், சந்தோஷத்திலே மகிழ்ச்சியாக வாழுகிறார்கள். குழந்தை வெளியெடுக்கப்பட்ட வெறும் மூன்றே மூன்று நாட்களில் இப்பொழுது அந்த குழந்தையினுடைய இதயத்தினுடைய துடிப்பு யதார்த்தத்திற்கு மாற்றமாக இருக்கிறது. நாங்கள் அந்த குழந்தையை ஆராய்ச்சி செய்தால் அந்த குழந்தையினுடைய இதயத்திலே அல்லாஹ் ஒரு பெரிய ஓட்டையை வைத்திருக்கிறான். இந்த தாயிடத்திலும் தகப்பனிடத்திலும் நாங்கள் இந்த செய்தியை சொன்னோம். அவர்கள் சொன்ன முதல் வார்த்தை, எத்தனை மில்லியன்களை வேண்டுமேயானாலும் நாங்கள் செலவு செய்ய தயார், எங்கள் குழந்தையை நீங்கள் எங்களுக்கு தர வேண்டும். டாக்டர் சொன்னார், இப்பொழுது இந்த குழந்தைக்கு ஆபரேஷன் செய்யக்கூடிய அளவில் இந்த குழந்தை தகுதியான குழந்தையாக இல்லை. காரணம், செயற்கை முறையில் எடுக்கப்பட்டதினால் குழந்தையினுடைய முழுமை அடைவதற்கு முன்னால் அந்த குழந்தையை எடுத்து விடுவார்கள். ஆதலால் சித்தத்த பாத அஷஹ், ஒரு 6 மாதத்திற்கு பிறகு நீங்கள் இந்த குழந்தையை கொண்டு வாருங்கள், நாம் இந்த குழந்தைக்கு ஏதாவது மருத்துவம் செய்து பார்க்கலாம். 6 மாத காலம் அந்த தாயினுடைய உள்ளம் எப்படி இருந்திருக்கும், அந்த தகப்பனினுடைய உள்ளம் எப்படி இருந்திருக்கும். ஆனாலும் ஒரு நம்பிக்கை, நம்மிடத்தில் பொருளாதாரம் இருக்கிறது, நாம் நமது குழந்தையை மீட்டெடுத்து விடலாம். இதற்கு பிறகு அந்த அரபு பெண்ணால் செயற்கையாகவும் குழந்தையை எடுக்க முடியாது. காரணம், குழந்தையை எடுக்கும் பொழுதே அவளினுடைய 3 முறை அந்த செயற்கை கலைந்ததினால் அவளினுடைய கர்ப்பப்பையும் எடுக்கப்பட்டு விட்டது. இந்த குழந்தை பிழைத்தால் மட்டும்தான் இவர்களினுடைய வாரிஸ். 6 மாதத்திற்கு பிறகு அந்த மருத்துவரிடத்தில் இந்த குழந்தை கொண்டு சேர்க்கப்படுகிறது. அந்த மருத்துவர் என்ன செய்கிறார் என்று சொன்னால், அந்த குழந்தைக்கு இதயத்தில் ஆபரேஷன் செய்கிறார். அந்த ஆபரேஷனினுடைய முறை என்ன? இதயத்தை வெளியே எடுத்து ஆபரேஷன் செய்ய வேண்டும். அந்த டாக்டர் சொல்கிறார், அன்றைக்கு மட்டும்தான் எனது வாழ்வில் நான் மனிதனாக மாறினேன், அன்றைக்கு மட்டும்தான் நானும் ஒரு தகப்பனாக மாற ஆரம்பித்து விட்டேன். இதற்கு முன்னால் பல இதயத்தில் எனது கத்திகள் பட்டிருக்கிறது. அப்பொழுதெல்லாம் மருத்துவன் என்ற ரீதியில் மட்டுமே கத்திகள் பட்டிருந்தது. ஆனால் அந்த தாயும் தகப்பனும் அந்த குழந்தைக்காக வேண்டி தவம் இருந்த அந்த தவத்தை எனது வாழ்க்கையில் என் கண்களுக்கு முன்னால் நான் பார்த்தேன். அந்த குழந்தையினுடைய இதயத்தினுடைய ஒவ்வொரு நொடியையும் நான் நினைத்தேன், எப்படியாவது இந்த குழந்தையை நான் பாதுகாக்க வேண்டும், எப்படியாவது இந்த குழந்தையை அவர்களுக்கு மீட்டுக் கொடுக்க வேண்டும். குழந்தை என்பதினால் மட்டுமல்ல, அந்த 2 ஜீவன்களினுடைய உலகமே இதுவாகத்தான் அன்றைக்கு எனது கண்ணுக்கு தெரிந்தது. இதயத்தை நான் கையில் வைத்தவனாக அந்த குழந்தைக்கு நான் ஆபரேஷன் செய்கிறேன். ஆபரேஷன் செய்து முடிக்கப்படுகிறது. குழந்தையினுடைய இதய துடிப்பு வழக்கத்திற்கு மாற்றமாக குறைய ஆரம்பிக்கிறது. அந்த கையில் வைத்து நான் அந்த இதயத்தை அப்படி அண்மிக்கிக் கொண்டே இருந்தேன். ஆனால் அந்த குழந்தையினுடைய இதயம் துடிப்பை முழுமையாக நிப்பாட்டி விட்டது.
அந்த குழந்தை மரணித்து விட்டது. இதை நான் அந்த தகப்பனிடத்தில் சொன்னேன், உங்கள் குழந்தை மரணித்து விட்டது. அந்த தகப்பன் ஒரு அந்த டாக்டர், அவர் இந்த துறைக்கு செல்வதற்கு இதுவே மிக முக்கியமான காரணம். இந்த அஜாயிபுல் மஹ்லூகாத், ஆச்சரியத்திற்குரிய படைப்பு என்ற இந்த சிந்தனைக்கு நான் செல்வதற்கு எனக்கு முதல் படி இவர்கள்தான். அந்த நேரத்திலே அந்த தகப்பன் கூறிய வார்த்தை, ஹஸ்புன் அல்லாஹு வ நிஅமல் வக்கீல், அல்லாஹ் எனக்கு போதுமானவன். இப்படித்தான் உலகம். இப்படி உலகத்தில் எத்தனையோ நபர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். காசு இருக்கிறது, பணம் இருக்கிறது, அவர்கள் எல்லோரும் சோதனையிலிருந்து பாதுகாக்கப்பட்டார்கள் என்று மட்டும் நீங்கள். என் அன்பு சகோதரர்களே, எனது வாழ்க்கையில் இப்பொழுது நான் ரமதானில் உம்ரா செய்வதற்காக வேண்டி பயணம் செய்திருந்தேன். இப்படியெல்லாம் உலகத்தில் வாழுகிறார்கள். உங்கள் பக்கத்து மாவட்டம் ராமநாடு மாவட்டத்தை சார்ந்தவர் துபாயில் வேலை செய்கிறார். தனது குழந்தையோடி உம்ரா செய்வதற்காக வேண்டி வந்திருக்கிறார். உம்ராவை முடித்துவிட்டு மொட்டையடிப்பதற்காக வேண்டி ஒரு சலூனில் நான் அமர்ந்திருக்கிறேன். அந்த நபர் தனது குழந்தையை 3 வயது ஆண்மகன், அந்த ஆண்மகனை இஹ்ராமினுடைய ஆடையில் சுத்தி அப்படி அணைத்து கொண்டு வருகிறார் மொட்டையடிப்பதற்காக வேண்டி. அந்த குழந்தையினுடைய உடல் முழுவதுமே அல்லாஹ் அந்த குழந்தைக்கு கொடுத்திருக்கக்கூடிய சோதனை என்ன தெரியுமா? 3 வயது குழந்தை, 3 வயது குழந்தை, வல்லாஹி என் கண்களுக்கு முன்னால் பார்த்தேன். அல்லாஹ் என்னை எவ்வளவு நிம்மதியாக வாழ வைத்திருக்கிறான். அல்லாஹ் எவ்வளவு மகிழ்ச்சியோடு எங்களை பயணிக்க வைக்கிறான். யா ஐயுஹன்னாஸ், மனித இனமே, மா வர்ரக பிரப்பிக்கல் கரீம், சங்கையான உனது ரப்பை விட்டு விட்டு நீ எங்கே பயணம் செய்கிறாய்? சங்கையான உனது இறைவனை விட்டு விட்டு எங்கே நீ பயணம் செய்கிறாய் என்று அல்லாஹ் எங்களை பார்த்து கேட்கிறானே. பாசத்திற்குரிய வாலிபர்களே, அல்லாஹ் எங்களுக்கு நல்ல உடலை தந்திருக்கிறான், நல்ல ஆரோக்கியத்தை தந்திருக்கிறான், நல்ல செல்வ செழிப்பை தந்திருக்கிறான். வாழ்க்கையில் கண்ணீர் என்பது ஆனந்தத்திற்கு மட்டுமே எங்கள் கண்களில் இருந்து கண்ணீர் வடிந்திருக்கிறது. ஆனால் உலகத்தை அல்லாஹ் எப்படியெல்லாம் வைத்திருக்கிறான் பாருங்கள். அந்த குழந்தைக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கக்கூடிய நோய் என்ன தெரியுமா? நமது தோலை எல்லாம் தடவினால் நமது தோலில் இருந்து சில நேரங்களிலே அழுக்குகள் வெளியாகும், அல்லது நமது தோலை தடவினால் நமது கையிலே நமது தோல் படும். ஆனால் அல்லாஹ் அந்த குழந்தைக்கு கொடுத்திருக்கக்கூடிய நோய் என்ன தெரியுமா? அந்த குழந்தையினுடைய தோலை தடவினால் தோல் அப்படி உரிந்துவிடும், ரத்தம் வந்து கொண்டே இருக்கும், முழு உடல் முழுவதும் அப்படித்தான். அந்த தாயால் தூக்க முடியாது. அவர் சொல்கிறார், இந்த குழந்தை பிறந்ததிலிருந்து எங்கள் குழந்தைகளை ஏதோ ஒரு துணியில் வைத்து தான் நாங்கள் தூக்கி பார்த்திருக்கிறோம். ஒரு முறை கூட எங்கள் குழந்தையினுடைய தோலை நாங்கள் தொட்டதில்லை. தொட்டால் எங்கள் குழந்தையினுடைய தோல் உரிந்துவிடும்.
அவர் முதல் முறையாக அப்படியாவது உம்ராவிற்கு வருவதின் மூலியமாக, இந்த உம்ராவின் மூலியமாகவாவது என் பிள்ளையினுடைய நோய் குணமாகாதா, மிகவும் பெரிய சம்பாதிக்கிறார். அவர் சொல்கிறார், காசு பணத்திற்கு எந்த குறையும் இல்லை, எனக்கு மிகவும் அதிகமாக சம்பாதிக்கிறேன், துபாயில் லட்சக்கணக்கான தீனார்களோடு பயணம் செய்கிறேன். அந்த குழந்தை உம்ரா முடித்து விட்டது. தகப்பன் தூக்கி கொண்டு உம்ரா செய்கிறார். உம்ராவை முடித்துவிட்டு நான் மொட்டையடிப்பதற்காக வேண்டி அந்த சலூனில் அமர்ந்திருக்கிறேன். நான் மொட்டையடிக்கிறேன். இப்பொழுது என்ன ஆனாலும் சரி, குழந்தைக்கு மொட்டையடிக்க வேண்டும் என்ற நியத்தில் அந்த குழந்தையினுடைய தலையிலே கத்தி வைக்கப்படுகிறது. எங்கள் தலையில் கத்தி வைக்கப்பட்டால் முடிகள் மட்டுமே உதிரும். அந்த குழந்தையினுடைய தலையில் கத்தி வைக்கும் பொழுது அப்படி தலையினுடைய தோல் உரிந்து கொண்டிருக்கிறது. தகப்பன் கதறுகிறான், மொட்டையடிப்பவன் கதறுகிறான். சொன்னான், இதற்கு பிறகு என்னால் ஒரு கட்டத்திற்கு பிறகு அவனினுடைய கை நடுங்கி அப்படி கீழே போட்டு விட்டான். இதற்கு பிறகு என் கையால் இந்த குழந்தைக்கு மொட்டையடிக்க முடியாது, போதும், மொட்டையடிக்க வேண்டிய அவசியம் இல்லை. காரணம், முடிகள் உதிர வேண்டும், தலையினுடைய தோல் உதிர்ந்து விட்டால் என்ன செய்வது? 3 வருட காலம். யா அய்யுஹல் இன்சான் மா வர்ரக பிரப்பிக்கல் கரீம். மனிதனே, சங்கையான உனது ரப்பை விட்டுவிட்டு உனக்கு எத்தனை அருள் கொடைகளை உன் ரப்பு செய்திருக்கிறான். உன் கண்களுக்கு முன்னால் எத்தனை சோகங்களோடி சோதனைகளோடி உலகம் பயணித்துக் கொண்டிருக்கிறது. சங்கையான உன் ரப்பை விட்டுவிட்டு எங்கே பயணம் செய்கிறாய் அல்லாஹ் கேட்கிறான். என் அன்பு சகோதரர்களே, சோதனை என்பது ஏதோ எங்களுக்கு மட்டுமில்லை, எல்லோரையும் அல்லாஹ் ஏதோ ஒரு விதத்தில் சோதிக்கிறான். அந்த சோதனைகள் வேண்டுமேயானால் தரங்கள் வேறுபடலாம், உயர்வுகள் வேறுபடலாம். ஆனால் கண்ணீர் என்பது அல்லாஹ் ஏதோ ஒரு சூழலில் அல்லாஹ் ஒவ்வொருவருக்கும் கொடுத்து கொண்டு தான்